அனைவருக்கும் வணக்கம். இன்று பன்னிரெண்டாம் வகுப்பு கணித பாடப்பிரிவில் அலகு ஆறில் எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி ஒன்று ஜீரோ பார்க்க போகிறோம்பா. சரிங்களா? துகளுடைய இடப்பெயர்ச்சி கொடுத்துட்டாங்க. ஒரு புள்ளியிலிருந்து இன்னொரு புள்ளிக்கு சொல்லிட்டாங்க. அந்த புள்ளி என்ன பண்ணால் நான் வெக்டராக சேஞ்ச் பண்ணிட்டோம்பா. சரிங்களாப்பா? கொடுத்தது வந்து one comma three comma minus கொடுத்தாங்க. அது வந்து i i cap plus three k three j cap minus k cap. ஓகேவா? இங்கே வந்து four minus one lambda four i cap minus j cap plus lambda k cap அப்படி மாதிரி கொடுத்துட்டேன். சரிங்களாப்பா? இதை கொடுத்தது இல்லாமல் விசைகளுடைய விளைவு கொடுத்துட்டாங்க. எப்படி கொடுத்துட்டாங்க பார்த்தீங்கன்னா, ரெண்டு வெக்டர் கொடுத்துருக்காங்க, ரெண்டு வெக்டர் கொடுத்துருக்காங்க. சரியாப்பா? செய்த வேலையும் கொடுத்துட்டாங்க. ஓகேவா? லேம்டாவுடைய மதிப்பு கேட்குறாங்கப்பா. லேம்டாவுடைய மதிப்பு. சரியா? நமக்கு செய்த வேலை ஃபார்முலா தெரியும். W equal to F into D, F into D. இந்த ஃபார்முலா தேவைன்னா நம்ம கண்டுபிடிச்சா முடிஞ்சு போச்சு. சரிங்களா? பாருங்க, இதை நான் சொல்லியிருக்கேன். துகளின் இடப்பெயர்ச்சி வந்து நான் டின்னு எடுத்துக்கிறேன். அப்போ டின்னு கண்டுபிடிக்கும் போது என்ன பண்ணுறேன்னு பார்த்தோன்னா, இது வந்து ஏபியில் இருக்குது. அப்போ என்ன பண்ணுற ஃபார்முலா வந்து O P minus O A, O P vector minus O A vector அப்படின்ற கான்செப்டோட போகிறோம்பா. ஓகேவா? அப்போ ஓபி யாரு? நாலு ஐ நாலு i cap minus j cap, ஓகேவா, plus lambda cap, okay, minus, ஓகேவா, i cap plus three j cap minus k cap. ஓகேவாம்மா? பாருங்க, நாலு i cap minus j cap plus lambda k cap minus மட்டும் பண்ணலாமா? Minus i cap minus three j cap plus k cap. ஓகேவாம்மா? இப்போது நாலு ஐயில் ஒரே பண்ண வரும் மூணு ஐரமா, மூணு ஐ கேப். இது என்ன வரும்? Minus i minus j minus three, அப்புறம் வரும் மைனஸ் ஃபோர் ஜே கேப். இது வந்து என்ன வரும்? Lambda k cap plus k cap. ஓகேவாம்மா? எனக்கு ஆட் பண்ண அப்படி தான் பண்ண முடியும். இதான் வந்து யார் பார்த்தோன்னா டி. ஓகேங்களாப்பா? விசை ஃபோர்ஸ் பண்ண போகிறோம். ரெண்டு இது ஆட் பண்ணிடலாமாப்பா? அப்போது F equal to A plus B add பண்ணிடலாம். ஃபோர்ஸ் பண்ணும் போதா three i cap minus two j cap plus two k cap plus two i cap plus j cap minus k cap. ஓகேவா? ஆட் பண்ணும்போது என்ன வரும் பாருங்க, ஃபைவ் ஐ கேப். ஓகேவா? டூவில் ஒன்று போச்சு, மைனஸ் ஜே கேப். ஓகேவா? டூவில் ஒன்று போச்சு, மறுபடியும் ப்ளஸ் இந்த டூ வந்து ப்ளஸ்ஸாக இருக்குது, அப்போ ப்ளஸ் கே கேப். இதான் யார்? ஃபோர்ஸு. ஓகேலாமா? கண்டுபிடிச்சி கொஞ்சம் அப்படி பாக்ஸ் பண்ணிக்கங்க.
ஓகேவா? அப்போ என்ன சொல்லியிருக்காங்க? டபிள்யூ போட சொல்லியிருக்காங்க. டபிள்யூ வேல்யூ கொடுத்துட்டாங்க. சிக்ஸ்டீன் ஈக்குவல் டு பதினாறு ஈக்குவல் டு என்ன பண்ண போகிறோம் நம்ம? த்ரீ I gap. ஓகேவா? ஃபோர்ஸ் தானே, சாரி ஃபோர்ஸ் அழகுதா? Five i cap minus j cap plus k cap. ஓகேடாமா? Into என்ன சொல்கிறாங்க? Three i cap minus four j cap plus d equal to ஓகேவா three i cap minus four j cap plus k வச்சுட்டா லேம்டா வெளியே, கே வெளியே எடுத்துட்டா நிற்கும் லேம்டா ப்ளஸ் ஒன்று. ஓகேவா? அதுதாங்க போட போகிறோம். லேம்டா ப்ளஸ் ஒன்று போடலாம்பா. லேம்டா கே வெளியே எடுத்துட்டேன், கே வெக்டர் கே கேப் இப்போ லேம்டா ப்ளஸ் ஒன்று. ஓகேப்பா? மல்டிப்ளை பண்ணலாமா? சிக்ஸ்டீன். ஓகேவா? ஐ ஐயோ மல்டிப்ளை பண்ணா வரும் பதினஞ்சு. ஓகேவாம்மா? என்ன வரும்? மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆச்சு நாலு. ஓகேவா? அடுத்து என்ன வரும்? கே பண்ணும்போதோ ப்ளஸ் லேம்டா ப்ளஸ் ஒன்று. ஓகேவாம்மா? லேம்டா ப்ளஸ் ஒன்று பதினாறு ஆட் பண்ண வரும் இருபதா? பதினாறு ஆட் பண்ண வரும் இருபதா? நாலு ஒன்று அஞ்சு ஒன்று பதினஞ்சு இருபதாச்சு. இருபது ப்ளஸ் லேம்டா. ஓகேவா? அப்படின்னா வரும் பதினாறு மைனஸ் இருபது ஈக்குவல் டு லேம்டா. அப்படின்னா வரும் லேம்டா ஈக்குவல் டு மைனஸ் நாலு. புரியுதாம்மா? நன்றிடாம்மா.